வணக்கம். நாட்டுல சோறு போடுறது பெரிய விஷயம். கர்ணன் இருக்கிறானே, எல்லா தானமும் பண்ணான். கர்ணன் பண்ணாத கொடை கிடையாது. அவ்வளவு கொடையினுடைய பயனையும் வச்சுக்கிட்டு அவன் சொர்க்கத்துக்கு போகும்போது சொர்க்கவாசல் அவனுக்கு திறக்கலையாம். சொர்க்கவாசல் பூட்டிருக்கு. அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, எல்லா தான தர்மங்களையும் செஞ்சிருக்கோமே நம்ம, நமக்கு திறக்கலையே என்று வருத்தப்படும் போது உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டது, நீ எல்லாமே செய்திருக்கிறாய், யாருக்காவது ஒரு வாய் சாப்பாடு போட்டது உண்டா அப்படின்னு கேட்டாங்க. அவன் யோசிச்சு பார்த்தான், யாருக்கும் சாப்பாடு கொடுத்தது கிடையாது, யாருமே அவனோட சாப்பாடு கேட்டு வந்ததில்லை, என்னோட யாருமே குறிப்பாக உணவு தாருங்கள்னு கேட்கவே இல்லை. வந்த உடனே தங்கத்தை கொடுப்பேன், எல்லாத்தையும் கொடுப்பேன், நான் வீடு கொடுப்பேன், வாசல் கொடுப்பேன், அரண்மனை கொடுப்பேன். ஆனா சாதாரண சோறு காட்டி யாருமே வரலையா, என்ன பண்ண அப்படின்னு சொன்னான். அப்படி அதுதான் அன்னதானம் கொடுக்காதவனுக்குள்ள இடம் இல்லை. எதை நீ தானமாக கொடுத்தாலும் தர்மமாக கொடுத்தாலும் சாப்பாடு போடாதவனுக்கு சொர்க்கத்துல இடம் இல்லை, போய் வான்னு அனுப்பிட்டாங்க. சரி, எப்படித்தான் இப்ப தீர்க்கிறது அப்படின்னா, நீ போ, வழி கிடைக்கும் அப்படின்னா. எதிர்த்தால வந்தா அங்க ஒரு காட்சி, ஒரு வேலி, அந்த வேலிக்கு அந்த பக்கம் புல்லு எல்லாம் நிக்குது, இந்த வேலிக்கு இந்த பக்கம் ஒரு மாடு, பசுமாடு இருந்து கொண்டு அது பசியால துடிச்சு அந்த புற்களை மேய்வதற்கு முயற்சி பண்ணுது. ஆனா அந்த வேலியை தாண்டி அது கழுத்து போய் அந்த புல்லுக்கிட்ட எட்ட முடியல, அது தடுமாறி கொண்டிருக்கிறது. இவன் உடனே வழக்கம் போல இறக்கப்பட்டு குனிஞ்சி அந்த புல்லை பறிச்சு அந்த மாட்டு பசுமாட்டு வாயில ஊட்டின உடனே அது சாப்பிட்டு அடுத்த நிமிஷம் சொர்க்கவாசல் அவனுக்கு திறந்துருச்சு. ஒரு அந்த அறிவு ஐந்தறிவு பிராணிக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தாலும் சொர்க்கம் திறக்கும் என்பதற்காக சொல்லுவாங்க. சோறு போடுறது வந்து ஒரு பெரிய கலை. சாப்பிட்ட உண்ட வீட்டுக்கு ரெண்டாவது பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. மகாபாரதத்துல சல்லியன் கூட கௌரவர்கள் பக்கம் சேர்வதற்காக வரவே இல்லாம ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது பாண்டவர்கள் பக்கம் சேர்வதற்காக தான் வந்துகிட்டு இருக்கான். சேனைகளை திரட்டி கொண்டு வர்ற இடத்துல இப்படி படைகள் வரும்போது சோறு போடுவாங்களாம். பெரிய கொட்டகை அமைச்சு அங்க சாப்பாடு போட்டுருவாங்க. வர்ற வழியில நடந்துகிட்டு இருந்தது. உடனே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா இவன் நினைச்சுக்கிட்டான் பாண்டவர்கள் சார்பில் சாப்பாடு போடுற இடம் தான் உட்கார்ந்து அவனும் அவனுடைய படைகளும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிஞ்ச பிறகுதான் தெரிஞ்சது இது வந்து கௌரவர்கள் போட்ட சாப்பாடு என்று சொல்லி. இனிமேல் அவங்க சாப்பிட்டாச்சு, உண்ட வீட்டுக்கு ரெண்டாவது பண்ணக்கூடாது, அவனை விட்டு விட்டு அவன் எதிரி சாப்பிட்ட வீட்டுக்கு எதிரி யாரோ அவன்கிட்ட சேரக்கூடாது என்பதற்காக போய் தான் அவன் கௌரவ பக்கம் சேர்ந்தான் என்பதெல்லாம் சொல்லுகிறது. நம்ம மகாபாரதத்துல ஒரு தமிழ் மன்னனுடைய பெயர் இருக்கிறது, பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன்னு. பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் அவ்வளவு பெரிய படைகளுக்கும் சாப்பாடு போட்டானா. யாராவது சோறு போட்டிருந்தாங்கன்னா அவன் பேர் வரலாற்றுலையும் இதிகாசங்கள்லையும் இலக்கியங்களையும் இடம் பெறுங்கிறதுக்கு அந்த பெருஞ்சோற்று உதியன் பேரே பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் பேர், சேர மன்னன். அப்ப சாப்பாடு போடணும். இது நினைக்கிற போது ஒரு பழமொழி ஞாபகம் வருது, முழு பூசணிக்காய சோத்துல மறைச்ச கதைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இது நினைச்சு பார்த்தோம்னா பெரிய பூசணிக்காய் அந்த அளவு இருக்கும். சோத்து குவியலுக்கு அதை மறைக்க முடியுமா? இலையில உட்காந்துக்க எனக்கு சோறு போடுறாங்க, அதுக்கு பூசணிக்காய் மறைக்க, பூசணிக்காய் கூட்டம் வேணா மறைக்கலாம், பூசணிக்காய் வச்சு கூட்டு வச்சு தான் உள்ள மறைக்கலாம். முழு பூசணிக்காய் மறைக்க முடியாது. முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதையா இருக்கேன்னா அதுக்கு ஒரு பழைய கதை ஒண்ணு இருக்கு. ஒரு ஊர்ல ஒருத்தன் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரன் அந்த வீட்டு காம்பவுண்டுக்குள்ள ஒரு பூசணி கொடியை வளர்த்துட்டு இருந்தான். அது நிறைய காய் காய்ச்சிருந்தது. அது பிஞ்செல்லாம் ஒரு நாளைக்கு காயா மாறி ஒரு பெரிய காய் ஒண்ணு இருந்தது. இதை அதுக்கு அடுத்த வீட்டுக்காரன் என்ன பண்ணா, ராத்திரி ஏறி குதிச்சு பறிச்சுட்டான். ராத்திரி ஏறி குதிச்சு இந்த காயை பறிச்சுட்டு போய் ராத்திரி தோலை சீவி வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க. இவங்க மறுநாள் காலைல பறிக்கலாம் பார்த்த காயை விளைஞ்ச காயை காணும். சுத்தி தேடினா அந்த அடுத்த வீட்டுல இருந்து பூசணிக்காய் வாசம் அடிக்குது, பூசணிக்காய் கூட்டு வாசமா குழம்பு வாசமா அடிக்குது. அந்த தோல் சீவன தோல் அங்கேயும் கிடக்குது. கண்டுபிடிச்சிட்டான் இவன் தான் திருடிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லாரும் சொன்னாங்க, ஊர்ல கூட்டம் போட்டாங்க, இவன் தான் களவாண்ட பையன்னு சொல்லி அவனுக்கு அபராதம் போட்டு விட்டாங்க. அதுல இருந்து என்ன ஆச்சுன்னா, அவன் பேர் என்னமோ ஒரு பேர், அவன் பேர் ராமசாமியோ கருப்பசாமி சிப்பாயோ, அவனை யாருமே அந்த பேர் சொல்றது இல்லை. பூசணிக்காய் களவாண்டவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பூசணிக்காய் களவாணி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊர்ல ஒரு கோயில், இவன் இந்த இவன் வீட்டுக்கு ஒரு நாலு தெரு தள்ளி தான் அந்த கோயில் இருக்கு. யாரா வெளியூர்காரங்கெல்லாம் அடிக்கடி கோயிலுக்கு வருவாங்க. அப்படி கோயிலுக்கு வரும்போது, அண்ணே அந்த கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா, இப்ப நேரா போங்க, அந்த முக்கு வீடு பூசணிக்காய் களவாண்ட வீடு, அதுல ரைட்ல எடுத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிடலாம் அப்படிம்பாங்க. இப்ப அடையாளமே பூசணிக்காய் களவாண்ட வீடுன்னு ஆயிப்போச்சு. அப்படியே அவன் செத்துட்டான், அவன் மகன் வந்துட்டான். இந்த சமாச்சாரமே மகன் காலத்துன்னு சொல்லுவாங்க. யார் வீடு? பூசணிக்காய் களவாண்ட. நான் களவாங்கவே இல்லையா, உங்க அப்பா களவாண்டான்லடா, பூசணிக்காய் களவாண்ட குடும்பம்னு ஆயிப்போச்சு பேரு. இப்ப குடும்பத்துக்கு வந்துட்டு அவன் போயிட்டு அவன் பேரன் வந்துட்டான். அவன் பேரங்காலத்துலயும் இதே மாதிரி தான், நேரா போங்க, நாலாவது வீடு பூசணிக்காய் களவாண்ட வீடு, என்ன அந்த வீட்டுல லைட்டு திரும்ப கோயில் வந்துரும்பா. இப்படியே சொல்ல இந்த பேரனுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. எங்க தாத்தா ஒருத்தன் களவாணி போய் பூசணிக்காய் களவான் இருக்கான், இப்ப நமக்கு வம்சம் வம்சமா தொடர்ந்து வருதுடா, இது எப்படியாவது மாத்திரணும்னு முடிவு பண்ணிட்டான் அவன். இப்ப என்ன செஞ்சான், வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு சாமி கும்பிட கோயிலுக்கு வர்றவன நிப்பாங்க. அண்ணே வெளியூரா? ஆமா. கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? ஆமா. எங்க வீட்டுக்கு வாங்க, ஒரு வாய் சாப்பிட்டு போங்க அம்மா. இல்ல தம்பி பரவாயில்ல. இல்ல வாங்க சாப்பிட்டு போங்க அம்மா. வருவான், சாப்பிடுவான், போயிடுவான். இப்படியே அங்க கோயிலுக்கு வர்றவங்கள வாரம் வாரம் வர்றவங்கள பூரா கூட்டு கூட்டு சாப்பிட சாப்பிட வச்சாங்களே, செலவானா பரவாயில்லன்னு செலவழி செலவழி சாப்பிட வச்சாங்க. இப்படியே காலப்போக்குல போச்சா, புதுசா ஒருத்தன் கோயிலுக்கு வந்தா, அண்ணன் இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு, இப்படியே போங்க, நாலாவது வீட்டு ஒருத்தன் சோறு போடுவான், அதுல ரைட் எடுங்க கோயில் வந்துரும்பான். இப்ப அடுத்தவன் வருவான், என்னன்னா இந்த சோறு போடுற வீடு இருக்குல்ல, அதுக்கு நாலு வீடு தள்ளி போங்க, சந்துக்குள்ள தான் கோயில் இருக்கு. எப்படின்னா, என்ன இந்த ராமசாமி வீட்டுக்கு எப்படி போறது, நேரா போங்க, மூணாவது வீடு நம்ம சோறு போடுற வீடு, அங்க திரும்புங்க அப்படின்னா. இப்ப இந்த பூசணிக்காய் களவாண்ட வீடு, பூசணிக்காய் களவாணி கொஞ்சம் கொஞ்சமா சோறு போட்ட வீடு ஆகி போச்சு, சோறு போட்டணும் ஆகி போயிட்டான். இப்ப பூசணிக்காய நாம செய்யற ஒரு தப்பையோ குற்றத்தையோ மறைக்க வேணுமானால் ஒரு நல்ல காரியம் செய்யணும். ஒரு கெட்ட காரியம் செய்து நமக்கு ஒரு அவப்பெயர் வந்திருக்குமானால் அதை மாற்றுவதற்கு நான் நல்ல காரியம் செய்ய- எங்க தாத்தா ஒருத்தர் வட்டி கொடுத்து வட்டி கொடுத்து வாங்கினாருன்னா நான் இலவசமா கொடுத்தா போதும் யாருக்காவது. எங்க தாத்தா பேர பழி சொல்ல இருக்கும், இந்த வட்டி கொடுத்து வட்டி கொடுத்து ஆளை காலி பண்ணாலும் அவன் வீடும்பாங்க. இப்ப நான் இப்ப சொல்லுவாங்க, அந்த தர்மவான் ஃப்ரீயா கொடுப்பார்ல, எது வேணாலும் சாப்பாடு போடுவார்ல. அப்ப முழு பூசணிக்காய் களவாண்ட கதையை சோறு போட்டு ஒருத்தர் மறைத்து விட்டான். இதுதான் வரலாறாக. சோறு போடுவது என்பது தானத்திலேயே உயர்ந்த தானம் அன்னதானம். பசிச்சிருக்கவனுக்கு சோத்து வடிவத்துல கடவுள் இருக்கார். வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா கஞ்சி கலையை தாங்கி வஞ்சி வரதப்பா. அங்க பாட்டுல வரதப்பா வரதப்பா காஞ்சி வரதப்பா இல்ல, வரதன் காஞ்சில இருக்காரு, ஆனா பசிச்சவனுக்கு சோத்துல இருக்காரு. வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா, கஞ்சின்னா காஞ்சி, கஞ்சி வரதப்பா வரதன் கஞ்சி வரதன் காஞ்சி வரதன். ஆனா பசிச்சவனுக்கு கடவுள் சோற்று வடிவத்துல இருக்கிறார். ஆக சோறு போட்டா என்னைக்கும் அது புண்ணியம்தான். இந்த முழு பூசணிக்காய் சோத்தை மறைச்ச கதையும் இதுதான்.